செவ்வாயின் காரகத்துவங்கள். அன்பார்ந்த வருங்கால ஜோதிடர்களே, செவ்வாயின் காரகத்துவங்கள் எனும் தலைப்பில் உறவு முறைகள், தொழில் அமைப்பு, பொருட்கள், உறுப்புகள், தெய்வங்கள் என தனித்தனியாக தங்களுக்கு எளிமையாக புரியும் வண்ணம் கொடுத்துள்ளோம். அனைத்து காரகத்துவங்கள் தாங்கள் எதிர்கால பலன்களை நிர்ணயம் செய்வதற்கு மிக அவசியம் என்பதை புரிந்து கொண்டு மீண்டும் மீண்டும் படித்து பயிற்சி மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். செவ்வாயின் பொதுத்தன்மை: கோபம், பாதுகாப்பு, தைரியம், வீரியம், கடுஞ்சொல், முரட்டுத்தனம், பிடிவாதம், பிடிவாதமான பேச்சு, நிர்வாகத்திறன், பிடிவாதமான செயல், வேகம், போட்டி மனப்பான்மை, எதையும் உடனே செய்யும் தீவிரம், உடலின் கட்டமைப்பு, எதையும் ஊக்கத்துடன் செய்தல், உடற்பயிற்சி, விளையாட்டு, ரசாயனம், கூர்மையான ஆயுதம், இராணுவம், தற்காப்பு கலைகளின் மீது தீவிர எண்ணம் போன்றவற்றை செவ்வாய் குறிக்கும். உறவுகளில் செவ்வாய் இளைய சகோதரக்காரகர், சீருடையணிந்த பணியாளர்கள், இரு பாலினத்திற்கும் பொதுவில் சகோதரம், ஆண் ஜாதகத்தில் மைத்துனரையும் பெண் ஜாதகத்தில் கணவரையும் கணவனின் சகோதரனையும் குறிக்கும். இரத்த சம்பந்த உறவுகள், கட்டிட கலைஞர்கள், தற்காப்பு கலைகள் கற்றுத் தருபவர்களையும் குறிக்கும். உறுப்புகளில் செவ்வாய் பற்கள், இரத்தம், எலும்பு மஜ்ஜை, இமைகள், எலும்பு, நகம், வீரியத்தன்மை, முறுக்கான மீசை, முறுக்கான தசைகள், மண்ணீரல் போன்றவற்றை குறிக்கும். இடங்களில் செவ்வாய் பூமிக்காரகன், வீடு, மருத்துவமனை, முட்புதர்களும் முட்செடி, சமையல் அறை, கரடு முரடான பாறைகள், ஆராய்ச்சி கூடம், அடிக்கடி விபத்து நடக்கும் இடம், உடற்பயிற்சி கூடங்கள், விளையாட்டு மைதானம், போர் நடக்கும் இடங்கள், வெடி விபத்து நடந்த இடம், தென்மேற்கு திசை போன்றவற்றை குறிக்கும். தெய்வங்களில் செவ்வாய் ஆண் ராசிகளில் முருகராகவும் பெண் ராசிகளில் துர்க்கையாகவும் ஆயுதம் ஏந்திய உக்கிர தெய்வங்கள் போன்றோரை குறிக்கும். பொருட்களில் செவ்வாய் ஆயுதம், எல்லாவிதமான இயந்திரம், வாகனம், சுமை வாகனம், கனரக வாகனம், பவளம், பவளத்தாலான அணிகலன்கள், வெடி, வெடிமருந்துகள், இயந்திர பாகங்கள் போன்ற பொருட்களை குறிக்கும். தொழில்களில் செவ்வாய் போலீஸ் துறை, இராணுவம் போன்ற பாதுகாப்பு துறைகள், பாதுகாவலர், மேலாளர், சூப்பர்வைசர், சமையல், மூக்குப்பொடி மற்றும் புகையிலை சார்ந்த வேலை அனைத்தும் தொழில்கள், சீருடையணிந்த பணியாளர்களின் வேலை, உடற்பயிற்சி கூடங்கள், ஜிம், மருத்துவம், பல் வைத்தியம், ரசாயன கூடங்கள், மருந்து வியாபாரம், அனைத்து விதமான மெக்கானிக், இன்ஜினியர், கனரக இயந்திரம் சம்பந்தப்பட்ட தொழில், ரசாயனத் தொழில், பட்டாசு தொழில், முடிவெட்டும் தொழில், நெருப்பு சார்ந்த தொழில், கூரான ஆயுதம் உபயோகப்படுத்தும் தொழில், தற்காப்பு கலைகள் கற்றுத்தருதல்.
பூமி சம்பந்தப்பட்ட தொழில், விவசாயம், கசாப்பு வியாபாரம், சாய வேலை, தையல் வேலை, வீரம், தோல் பதனிடுதல், தீரம் மிகுந்த சாகசச் செயல்கள், சிவப்பு நிறத்தில் உள்ள பொருட்கள். உதாரணமாக செங்கல் சூளை, மிளகாய் வத்தல், கமிஷன் வியாபாரம், கத்தி, ரத்தம், ஆயுதம், ஆபரேஷன் போன்ற தொழில்களை செவ்வாய் குறிக்கும்.